Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். தாம் பேத்தி செஞ்ச செய்கைக்கு பொன்னாடை அணிவித்து மனம் திறந்து பாராட்டிய இயக்குனர் இமயம் bharathiraja. தமிழ் சினிமாவில் பார்த்தோம் அப்படின்னா இயக்குநர்களில் மிக முக்கியமான இடத்தை இன்றைக்கும் வச்சுக்கிட்டு வர்றவர் நம்ம இயக்குனர் இமயம் bharathiraja. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா கிராமத்து கதைகளை மையமாக வச்சு மட்டுமே அதிகமான படங்களை கொடுத்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர் bharathiraja. ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் வந்து புகழினுடைய உச்சியில் இருந்துட்டு இருந்த நேரத்தில் நம்ம bharathiraja இயக்குனராக அறிமுகமானார். தன்னுடைய கதை, திரைக்கதை, இயக்கம், வசனங்கள்னால மக்கள்கிட்ட வந்து எளிதாக வந்து சென்றடைஞ்ச அவருடைய திரைப்படங்கள்னால அவருக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் காத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா தான் இயக்குன கல்லுக்குள் ஈரம்ங்கிற திரைப்படத்தில் கதாநாயகனமும் நடித்து வந்தார் நம்ம இயக்குனர் இமயம் bharathiraja. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனில் துவங்கி உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்படின்னு சொல்லி மிக மிக முக்கியமான நடிகர்கள், தமிழ் சினிமாவில் இருந்துட்டு வர்ற முக்கியமான நடிகர்கள் கூட நம்ம இயக்குனர் இமயம் bharathiraja இயக்கத்தில் நடிக்காமல் வந்தது இன்று வரைக்கும் அந்த செய்தி கிடையாது. இப்படி இருக்கிற நேரங்களில் bharathiraja அவர்களுடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நடிகர் நடிகைகள் பற்ற பெயரை முதல்ல வெளியிடும் போது அந்த பெயர்களை போடும் போதே அந்த படத்தினுடைய கதை எதை சார்ந்து வருது அப்படிங்கிறத ஒரு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சு அதுக்கப்புறம் தான் தன்னுடைய படத்தை துவங்குவார் bharathiraja. இப்படிப்பட்ட தனிச்சிறப்பு கொண்ட நம்ம இயக்குனர் இமயம் bharathirajaவுடைய பேத்தி மதிவதனி மனோஜுங்கிறவங்க வந்து தன் பள்ளியில் நடந்த ஒரு சம்பவத்திற்காக, அந்த பள்ளிக்கான ஒரு விஷயத்துக்காக ஒரு குறும்படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த குறும்படத்தை வந்து பார்த்துட்டு வந்த நம்ம bharathiraja வந்து இயக்குனர் இமயம் bharathiraja பல படங்களை இயக்குனவர், பல திரைக்கதைகளை பார்த்தவர், பல கதாநாயகர்கள் கதாநாயகிகளை பார்த்து வந்தவர். தான் பேத்தி இயக்குன குறும்படத்தை பார்த்து அவர் அப்படியே மெய் சிரித்து போனதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து இந்த பொண்ணுக்குள்ளே இவ்வளோ பெரிய திறமையா அப்படின்னு நினச்சி வேந்துக்கிட்டு இருந்த நம்ம bharathiraja Mathivathani Manoj கூப்பிட்டு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த காட்சி தான், இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் பார்த்தோம்னா இப்போ மிகவும் வைரலாக வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அதாவது தன்னுடைய தாத்தா வந்து மண் வாசனை சார்ந்த நம்ம கிராமத்து கலாச்சாரம், நம்ம தமிழ் கலாச்சாரத்தை மையமாக வச்சு அதிகமான படங்கள் எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக நம்ம மதிவதனி மனோஜ் வந்து என்ன பண்ணாங்க, இந்த கௌரவம் அவங்களுக்கு வழங்கப்பட்ட நேரத்தில் bharathiraja வந்து அவங்களுக்கு பொன்னாடை போத்தி முடித்த உடனே தன் தாத்தா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தமிழ் கலாச்சாரம் இன்னும் வந்து நவநாகரிக பெண்கள் வந்து இன்னைக்கு அவங்களுக்குன்னு தனி ஒரு பாணியை கடைப்பிடிச்சிட்டு வர்ற நேரத்தில் அந்த மண் வாசனை மாறாமல் தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அவங்க காலில் விழுந்து ஆசிகளை பெற்று வந்த காட்சியும் இன்னைக்கு ரசிகர்களால் மிகவும் அதிகமாக பாராட்டப்பட்டுட்டு வருது. சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிக்கிட்டு வரக்கூடிய இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் எல்லாரும் எப்படி மதிவதனி மனோஜை பாராட்டுறீங்களோ அது போல் நம்ம Cinereporters குழுமமும் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.